தூத்துக்குடி மாவட்டம் நாலுமாவடியில் தொடர் கனமழையால் கடும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் ஆபத்தான முறையில் பாய்ந்து ஓடும் வெள்ள நீரை கடந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்கின்றனர். இது தொடர்பான காட்சிகளும் வெளியாகி பதைபதைக்க வைக்கிறது. இந்நிலையில் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அறிவுறுத்தலின் பேரில் இயேசு விடுவிக்கிறார் மற்றும் நியூ லைஃப் சொசைட்டி குழுவினர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை மேற்கொள்ள களமிறங்கியுள்ளனர். அதன்படி முதற்கட்டமாக நாலுமாவடியில் உள்ள மக்களுக்கு உணவு தயாரித்து வழங்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது.
திருச்செந்தூர் ஏரல் தாலுகாவில் உள்ள மக்கள் ஆங்காங்கே முகாம்களில் மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக இயேசு விடுவிக்கிறார் ஊழியர் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் உணவு தயாராகி கொண்டிருக்கிறது.
சென்னையில் கடந்த வாரம் மிக்ஜாம் புயலால் 2 நாள் பாதிக்கப்பட்டுச்சு. வீட்டினுடைய ஜன்னல் கூட திறக்க முடியாத அளவுக்கு காற்றடிச்சு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுச்சு. இப்போ வந்து தூத்துக்குடியில் போயிட்டு மழை வெள்ளம் மக்களுடைய வாழ்க்கையை பாதிக்குது. தூத்துக்குடியில் தான் நம்முடைய மோகன் சி லாசரஸ் இருக்கார், நாலுமாவடியில். அந்த பகுதி மக்களுக்கு அவர் வந்து மழையால் பாதிக்கப்பட்டவங்க, உணவு இல்லாதவங்களுக்கு உணவு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அது நல்ல விஷயந்தான். சென்னையில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் எதுவும் செய்யலை. இப்போ மட்டும் தூத்துக்குடியில் 4 மாவட்டத்தில் மழை வந்ததுனால அங்கே செய்கிறார். சென்னையில் வந்து எந்த வித வீடியோ போட்டிருக்காரு. தூத்துக்குடியில் 4 மாவட்ட ஏழைகளுக்கு உணவு இல்லாதவர்களுக்கு மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாரு. சென்னையில் வந்து இது மாதிரி எதுவும் செய்ததாக தெரியல. ஏன் சென்னையில் வந்து இது மாதிரி செய்து கொடுத்துருக்கூடாது? நம்மளாம் வந்து அன்றாட காட்சிகள் என்ன, சென்னை மக்கள்கிட்ட இருந்து அவர் காணிக்க வாங்கலையா? சென்னை மக்கள் அவருக்கு காணிக்க கொடுக்கலையா? காசு கொடுக்கலையா? சென்னையிலேருந்து தான் நிறையா அவருக்கு போகுது. இங்கே வந்து மட்டும் என்எல்ஏஜி கிண்டியில் வந்து பிரசங்கம் மட்டும் பண்ணிட்டு அமெரிக்காக்கார சிப்பு கண்டுபிடிச்சான், கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை வந்து நெத்திலையும் கையிலையும் பதிச்சுட்டா அப்படின்ற ஒரு கதையை சொல்லிட்டு போயிட்டார்.
ஏன் சென்னை மக்களுக்கு அந்த மாதிரி உதவி இருக்கக்கூடாது? உலகமெல்லாம் இருந்து காசு வருது. அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில், சென்னையில், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை இந்த மாதிரி பகுதியில் ஏதாவது ஒரு குழு அமைச்சு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 100 பேருக்கு சாப்பாடு கொடுத்துக்கலாம், ஒரு உதவி பண்ணிக்கலாம். ஒன்றும் கிடையாது. எல்லாம் அவங்க ஊர் பக்கம் வந்தால் தான் அவங்க ஊர் மக்கள் அப்படி தான் அவர் பார்க்குறாரு ஒழிய நம்மளை எல்லாரையும் வந்து அவர் நினைக்கிறது கிடையாது. அவங்களுடைய ஊரில் யாராக இருப்பாங்களோ அவங்களுக்கு தான் உதவி, அவரை சுற்றி உள்ளவங்களுக்கு தான் உதவி. மற்றவங்களை அவர் கணவர் நினச்சி பார்க்கறது கிடையாது. ஆனால் இந்த மக்கள் தான் கண்ணை மூடிக்கின்னு மாதம் மாதம் காணிக்கை அனுப்பின்னு உட்காந்துருக்காங்க. கொரியர்லேயோ செக்காகவும் பேடிஎம் இந்த மாதிரி பணத்தை அனுப்பி அவரை ஒரு தனி மனிதனை இன்னைக்கு வளர்த்து விட்டுன்னு இருக்காங்க. இந்த ஆன்மீகம் என்பது அதெல்லாம் சொல்லலை. இந்த மழை வெள்ளத்தால் பாதிப்பு வராமல் எப்படி வீடு கட்டிக்கிறது, உணவுப் பொருளை எப்படி சேமித்து வச்சுக்கிறது, இதை பற்றி தான் சொல்லுத வழிய இதெல்லாம் என்ன நாட்டமில்லாத உள்ள மக்களை வச்சுட்டு அந்த மழை வெள்ளத்தை வந்த உடனே வீடெல்லாம் பள்ளத்தில் இருக்கிற வீடு பள்ளத்தில் போயிடுச்சு. அந்த பள்ளத்தில் இருக்கிற வீட்டில் தண்ணி வந்து இன்னைக்கு நாசமாக போச்சு. ஒரு யோசனையை ஐடியாவை கொடுக்கறது கிடையாது. வீடு முக்கியமா, மனுஷனுக்கு வாழறதுக்கு வீடு முக்கியம், அதுக்குண்டான பிரயாசத்தைப்படுங்க. 4 பேரும் வீட்டில் இருக்கிற 4 பேரும் போய் சம்பாதிங்க, அதெல்லாம் சொல்றது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ப்ரேயர், முழு இரவு ஜபம், ஃபாஸ்டிங் ப்ரேயர், இந்த மாதிரி ப்ரேயர்லாம் வச்சு வாங்க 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 வாங்க. சண்டே வந்து சர்ச்சை வராதுங்களே கடவுள் சபிப்பார் அப்படின்ற பயத்தை சொல்லி மக்களை ஏழ்மையிலே வச்சிருக்கார் மிஸ்டர் மோகன் சி லாசரஸ். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.